ஜூலை 27 Um Vakku. இன்றைய ஞாயிறு இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் சிந்திக்கிற வேளையில், இறை வேண்டல் என்பது ஆண்டவரோடு நெருங்கிய உறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள அவரே கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. இன்றைய முதல் வாசகத்தில் அழிவு வரப்போகிறது என்பதை உணர்கிற அபிரகாம் கடவுளிடத்தில் மக்களை அழிக்கக்கூடாது என்று சொல்லி பரிந்து பேசி ஜெபிக்கிறார். கடவுளும் அவருடைய வேண்டல்களுக்கு பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்று ஜெபத்தினுடைய ஒரு கூறாக பரிந்துரை ஜெபம், அடுத்தவருக்காக ஜெபம், நாட்டிற்காக ஜெபம், ஆட்சியாளர்களுக்காக ஜெபம், அடுத்தவருக்காக ஜெபம் என்று சொல்லி நம்முடைய ஜெபத்தில் இப்படி இதனுடைய சேர்க்கை இருந்தால் அது இன்று பாராட்டப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதே போல நற்செய்தியில ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வாக்குறுதி அளிக்கிறார். இன்றைக்கு நாம் அவரை நம்பி கேட்கிற போது பெற்றுக்கொள்ளுகிறோம், அவரும் நமக்கு செவிமடுக்கிறார். அதே போல இது வெறும் வார்த்தைகள் இல்லாமல் இன்னும் ஆழ்ந்த நம்பிக்கையோடு கூட இருக்கும் என்று சொன்னால் என்று அது நமக்கு தேவைப்படுகிறது. கடவுளுக்கு தெரியாதா என்றெல்லாம் கேள்வி கேட்காமல் நாம் அவரை தொடர்ந்து கேட்கிற போது கண்டிப்பாக உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் என்று சொல்லி மனமுவந்து அருள்பாலிக்கிற தாயைப் போல கடவுள் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார். ஜெபத்தின் உண்மை நிலையை புரிந்து கொண்டு கடவுளோடு இன்னும் நெருங்கி வர இப்படிப்பட்ட பண்பை வளர்த்து கொண்டு பக்தியுள்ள பிள்ளைகளாக மாறுவோம். ஜெபிக்கிற ஜெப வீரர்களாக நாமும் நம்மோடு கூட இருக்கிறவர்களையும் நாம் ஓர் அணியில் திரட்டி இறைவனுக்கு உகந்தவர்களாக மாறுவோம். ஆமென்.